ஜோதிட சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். The one thing அப்படின்னா நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ண வேண்டிய அந்த ஒரு விஷயம் இன்னும் புரியல அப்படின்னா, எல்லாரோடைய சேனல்லையே ராசி பலன் பார்க்குறீங்க, எல்லாத்துலேயும் மாற்றங்கள் ஏற்படுறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு கிரகம் ஃபேவராக இருக்கும். அப்போது அந்த ராசிக்கு அந்த கிரகம் ஃபேவராக இருக்கிறதுனால ஒரு காரியம் அது நமக்கு என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும், லக்கை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். கரெக்டாக? அப்போது நீங்கள் ஏற்கனவே அதில் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க. உங்களுக்கே தெரியாமல் ஒரு ஒரு விஷயத்துலையும் நீங்கள் ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க இல்லையா? அப்போது ஹார்ட் ஒர்க் ப்ளஸ் லக் சக்ஸஸாக மாறும். அப்போது ஒவ்வொரு மாதமும் அந்த ஒரு கிரகம் உங்களுக்கு ஃபேவர் பண்ணுறதுனால அதில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணும்போது நீங்கள் ஈஸியாக அந்த சக்ஸஸை பெறலாம். சரியா? அதை தான் நம்மளுடைய சேனலில் ஒவ்வொரு ராசி பலன்லேயும் எது எதுலெல்லாம் மாற்றங்கள் நடக்குதுன்னு சொல்லிட்டு வீடியோவுக்கு நடுவில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய அந்த ஒரு விஷயத்தையும் நான் சொல்லுவேன். The one thing அதை நான் சொல்லுவேன். அதில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணும்போது அந்த மாதத்தில் உங்களுக்கு அந்த விஷயமானது வெற்றியை கொடுக்கும். அப்போ மற்ற நேரம் அந்த விஷயம் வெற்றி கொடுக்குமானா இல்லை, நீங்கள் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஹார்ட் ஒர்க் போடுற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மாதம் வந்து உங்களுக்கு தொழிலில் அந்த கிரகம் உனக்கு நன்மையை செஞ்சது அப்படின்னா அடுத்த மாதம் உங்களுக்கு வேற ஒரு கிரகம் ஃபேவராக இருக்கும், ரிலேஷன்ஷிப்பில் ஃபேவராக இருக்கும். சரியா? அடுத்த மாதம் கல்வியில் ஃபேவராக இருக்கும். அப்போது என்னுடைய ராசி பலனில் the one thing அந்த ஒரு மாதத்தில் ஒவ்வொரு மாதத்துலேயும் நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ண வேண்டிய அந்த ஒரு விஷயம் என்னங்கிறத நான் சொல்ல போகிறேன். என்னோட ஜோதிட சொந்தங்கள் நீங்கள் அதை யூஸ் பண்ணி நீங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, நவம்பர் மாதம் உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறதுனால, சனியோட சப்போர்ட் இருக்கிறதுனால வருமான உயர்வு அப்படிங்கிறத அதிக அளவில் காத்துன்னு இருக்கு. பல வழிகள்ல இருந்து பணம் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இருந்துட்டு இருக்கு. கடன் இருக்கு அப்படின்னு கும்பராசிக்காரர்கள் யார் யாரெல்லாம் சொல்றீங்களோ அவங்க எல்லாருக்கும் ரெண்டாம் இடத்துல குருவோட பார்வை இருக்கிறதுனால, சரியா, அசலும் வட்டியுமாக அதை மொத்தமாக க்ளீன் செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த காலகட்டம் அமையுது. யார் யாரெல்லாம் ஹோம் லோன் வாங்கியிருக்கீங்களோ இல்லை வெஹிக்கல் லோன் வாங்கியிருக்கீங்களோ அதை பிரின்சிபலோட இன்ட்ரெஸ்டோட ரெண்டுத்தையும் சேர்த்து அடைக்கிறதுக்கு உண்டான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையுது. அதை சரியாக பயன்படுத்திக்கங்க. அதுக்கப்புறம் இந்த காலகட்டத்தில் கோல்டு ஏதாவது வாங்கணும், இல்லை ஜுவல்ஸ் ஏதாவது வாங்கணும், கோல்டில் ஜுவல்ஸ் ஏதாவது வாங்கணும், இல்லை சேவிங்ஸாக வந்து பாரா காயினாக வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு சரியான காலகட்டமாக இருக்குது இந்த காலகட்டம். கும்பராசி அன்பர்கள் அதை பயன்படுத்தி உங்களுடைய நெட்வொர்த்தை அதிகப்படுத்திக்கலாம். இதனால சுப செலவுகள் ஏற்படும். இது நல்ல சுப செலவு. அதனால யார் யாரெல்லாம் நெட்வொர்த்தை பில்ட் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்கள் இந்த காலகட்டம் சரியான காலகட்டமாக அமையுது. தைரியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் செவ்வாய் 10ல திக்பலமா இருக்கிறதுனால உங்களுடைய தம்பிகள் மூலியமா இல்லை ஃப்ரெண்ட்ஸ் மூலியமா பிஸ்னஸ் ஏதோ பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுல ஒரு பெரிய ஒத்துழைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் அமையுது. பயணங்கள் மூலியமா வெற்றிகள்ங்கிறது தாராளமாக கிடைக்கும். பயணம் செஞ்சு வெற்றியை, அதாவது தூரத்துல போய் பயணங்கள் செஞ்சு ஒரு பெரிய கிளைண்ட் எடுத்து ப்ராஜெக்ட் எடுத்து முடிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு தாராளமா இந்த காலகட்டம் அமையும். பெரிய ப்ராஜெக்ட்டுங்கிறது கை கொடுக்கும் பயணங்கள் மூலியமா. அப்புறம் சுக்கிரன் 9ல ஆட்சியா இருக்கிறதுனால வீடு, வண்டி, வாகனங்கள் இது மூலியமா ஏதாவது சேஞ்ச் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல மாசமா அமையுது. நவம்பர் 26க்கு அப்புறம் இதை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும்னு யார் யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ இல்லையா, வீடு வாங்குறது சொல்லிட்டேன் சரியா, வாங்குறதுங்கிறது நவம்பர் எண்ட்லேருந்து ஸ்டார்டிங்லேருந்து ஆரம்பிச்சிடலாம். வீடை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும்னு யார் யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ நவம்பர் 26க்கு அப்புறம் பண்ணலாம். வண்டி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும்னு நினைக்கிறேன், வண்டிக்குமா அப்படின்னா இருக்கலாமே, அதனால வண்டிக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ நவம்பர் 26க்கு அப்புறம் அது நல்ல காலமாக அமையுது. குழந்தைகளுக்கு அட்மிஷன் இல்லை ஸ்காலர்ஷிப் வெளிநாட்டில் இந்த எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முடிவு அப்படிங்கிறது காத்துட்டு இருக்கு. குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் புதன் 10ல இருக்கிறதுனால குழந்தைங்களால உங்களுக்கு பாராட்டுக்கள், உங்களுக்கு நல்ல ஒரு நல் மதிப்பீடு. வெளிநாடு வெளியூர் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகள் எல்லாம் பிளான் பண்ணிட்டு இருப்பாங்க. உங்களுடைய குழந்தைகள் அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சி போகிறதுக்குண்டான காலகட்டமா இருக்கு. யார் யாரெல்லாம் குழந்தைக்காக பிளான் பண்ணிட்டு இருக்கீங்களோ இந்த மாசத்தை பயன்படுத்திக்கலாம். இந்த மாசம் அதுக்கு உரிய மாசமா அமையும். நல்ல ஒரு குழந்தை பேரானது கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இருந்துட்டு இருக்கு.
இந்த மாசத்தோட கடைசியில புதன் 9க்கு நகர்றதுனால எல்லா விதத்திலையும் நன்மை அப்படிங்கிறது காத்துன்னு இருக்கு. உறவுகளை, திருமண உறவா இருக்கட்டும், காதல் உறவா இருக்கட்டும், சூரியன் 9ல நீசபங்கமா இருக்கிறதுனால சுக்கிரன் சாதகமா இருக்கு. அப்ப என்ன அப்படின்னா, தம்பதிகள் கூட இடையே உண்டான ஒரு சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அந்யோன்யம் அதிகரிக்கவே செய்யும். சரியா? நவம்பர்ல செகண்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும் திருமண முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் டாப் கிளாஸ்ல எடுத்துட்டு போகலாம், நிச்சயம் ஆயிடும். சரியா? அப்போ கும்பராசிக்காரவங்க செகண்ட் ஹாஃப்ல திருமண முயற்சி எதா இருந்தாலும் எடுங்க, அது சக்சஸ்லேயே போய் முடியும். இல்லை பார்ட்னர்ஷிப்ல ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் அது பெரிய சாதகத்தையே கொடுத்துன்னு இருக்கு. குரு 6ல உச்சமா இருக்கிறதுனால போட்டித் தேர்வுகள் இருந்ததுன்னா அதுல வெற்றி கிடைக்கிறதுக்கும், கேஸ் ஏதாவது இருந்தது அப்படின்னா உங்க பக்கம் தீர்ப்பு வெற்றிகரமா அமையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இருந்துட்டு இருக்கு. இந்த நேரத்துல இரவு பயணத்தை தவிர்க்கணும், சரியான தூக்கத்தை கொடுக்கணும், நல்ல ஃபுட்டை எடுத்துக்கோங்க, ஹெல்த்தியா உடம்பை பார்த்துக்கோங்க. நம்ம சேனலோட ஸ்பெஷல் the one thing, அந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கும்பராசிக்காரங்க நவம்பர் மாதம் எந்தெந்த விஷயத்துலலாம் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்னா எல்லா விஷயத்துலையும் பண்ணலாம், தைரியத்தோட பண்ணுங்க. தைரியத்தோட இந்த மாதம் எதை பண்ணாலும் வெற்றி உங்களுது. ஓகேவா? நீங்க எந்த ஒரு விஷயத்துக்கு ட்ரை பண்றதா இருக்கட்டும், தைரியமா ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது ஃப்ளோவா அடுத்தடுத்து நீங்க போக போக அடுத்தடுத்து வெற்றிங்கிறது வந்துட்டே இருக்கும். பொலிட்டிக்கல் ஃபேம் வந்து அதிகரிக்கிறதுக்கு உண்டான காலகட்டமா இந்த மாசம் அமையுது.